ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடெல்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்றண்டா வரிசை கட்டி பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு தான். வளமையாக வடிக்கிற சம்பா அரிசி சோறு தான் வடிச்சிருக்கிறேன் நண்பர்களே. குத்தரிசி தான் போடணும்னு நினைச்சேன். ஆனால் காலையில் மழை வந்ததுல கொஞ்சம் அமளி துமளியில் லேட் ஆயிட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பெருமுரல் வாங்கிட்டு வந்த நபர் இல்லையா, அதில் ஒரு 3 துண்டு எடுத்து பொரிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையை வச்சு வச்சிருக்கிறேன். அரைக்கீரை வாங்கிட்டு வந்தேன்னா அதில் சூப்பராக ஒரு பால் கறி வச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அரைக்கீரை பால் கறி தெரியுமா நண்பர்களே. அதுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அபரல்லி மீனில் குழம்பும் வச்சிருக்கேன். சூப்பராக குழம்பு வச்சாச்சு. அங்கால சின்ன வடை பால் சொதி இருக்கு. இது விளந்தா இன்றைக்கு எங்கிட்ட மதிய சாப்பாடு நல்ல வடிவாக சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கு காலையில இருந்தே மழை குணமாக தான் மழையாக தான் இருக்குது நண்பர்களே. ஆனால் பார்த்தீங்கன்னா மத்தியானம் கொஞ்சம் வெயில் அடிச்சு கொண்டு இருக்குது. உங்களோட ஏரியாக்கள்ல மழை தூருதா இல்லையான்னு சொல்லுங்க. எங்க இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மழையாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டேட்டா சொல்லுங்க. Bye data, bye data.